வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி எனக்கு. நான் உங்கள் ஷர்மிளா, இது உங்கள் நூறு ஷர்மி ஸ்டோரி டைம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ரொம்ப அழகான ஒரு தொடர்கதை, குடும்ப பாங்கான கதை. நான் இது வரைக்கும் படித்ததில் ரொம்ப ரசித்து படித்த கதை இது. நான் படித்த மாதிரியே உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வாசிப்பில் ஏதாவது பிழை இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி மன்னிச்சிருங்க. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். கதையோட தலைப்பு உறவுகள் சுகமே. இதில் மொத்தம் இருபத்தி ஒரு பாகம் இருக்குது. முதல் பாகம் பார்த்துடலாம், வாங்க போகலாம். குள்ளே போகலாம். இதில் மொத்தம் இருபத்தி ஒரு பகுதி இருக்குது. ஒவ்வொரு பகுதியாக பார்த்துடலாம். பகுதி ஒன்று. அந்த அகண்ட தெரு இன்று மிகவும் அழகாக இருந்தது. காலையிலிருந்து பெய்த லேசான மழை ஓய்ந்துவிட்ட போதும் இன்னும் கார்மேகங்கள் ஆதவனை சுத்தமாய் மறைத்திருந்தது. பளிச்சென்று இருந்த தார்ச்சாலை, இருபுற மரங்கள், லேசான காற்றில் மர இலைகளிலிருந்து சிந்தும் மழை துளிகள், அந்த காட்சி ரம்மியமாய் இருந்தது. ரசித்தபடி வீட்டை அடைந்த மீரா மதில் கதவை திறந்தாள். அவள் வீட்டு தோட்டம் இன்னும் அழகாக இருந்தது. பெரும்பாலும் பூ வகைகள் முல்லை, மல்லி, செம்பருத்தி, ரோஜா எல்லாம் அவளுக்கு அவள் அன்னை ராதாவும் அமைத்தது. செடிகள் அழகாய் இருந்த போதும் மழையால் செடிகளின் அடிப்பகுதிகளில் காய்ந்த இலைகளும் பூக்களும் சிதறியிருந்தன. சுத்தம் செய்ய வேண்டும் என்று எண்ணியபடி மீரா அம்மாவை தேடி ஓடினாள். அவள் ஆற்றிய விரிவுரைக்கு அனைவரின் பாராட்டையும் பெற்றிருந்தாள். இதை பகிர்ந்து கொள்ளத்தான் அம்மாவை தேடினாள். பெரும்பாலும் மீரா வீட்டிற்கு வரும்போது ராதாவும் வந்துவிடுவாள். ராதா ஒரு பள்ளியில் அலுவலகத்தில் வேலை செய்து வந்தாள். பள்ளி மூன்று மணி முடிந்தாலும் அலுவலக பணி சில நாட்களில் ஐந்து ஆறு வரை இருக்கும். அதுவும் மாத தொடக்கத்திலும் கடைசியிலும் ராதா ஆறு மணிக்குத்தான் வருவாள். இன்று தேதி பத்தை தாண்டி விட்டது. அம்மா நிச்சயம் வந்திருப்பாள் என்று எண்ணி நேரே சமையல் அறைக்கு சென்றாள். அம்மா என்று அழைத்தபடி அம்மாவின் தோளை கட்டிக்கொண்டு, அம்மா, இன்று நான் எடுத்த செமினார் பிரமாதம்னு எல்லாரும் சொன்னார்கள் என்றாள். அப்படியா? இதற்குத்தானே ஒரு வாரமா பயந்துகிட்டு இருந்த, ஒரு வழியா நல்லா முடிச்சு விட்டா. நான் எப்போதம்மா பயந்தேன்? நன்றாக செய்ய வேண்டும் என்று சற்று கவலையோடு இருந்தேன், அவ்வளவுதான் என்றாள் மிடுக்காய். சரி சரி, முகம் கழுவி வா, டிஃபன் எடுத்து வைக்கிறேன் என்று ராதா சிரித்து கொண்டே சொல்ல, அப்பா வந்தாயிற்றா என்றாள் மீரா. இன்னும் இல்லை, வந்து விடுவார். என்னம்மா ஊருக்கு சென்றால் மற்றும் அப்பா வர மனசே வராது போல இருக்கு. நான் கல்லூரிக்கு செல்லும் முன் சென்றார், இன்னும் வரவில்லையா? நானும் ஜீவாவும் கூட பரவாயில்லை, அப்பா தான் இன்னும் அம்மா பைத்தியமாக இருக்கிறார் என்றாள் கேலியாக. அம்மா ஓர கண்ணால் முறைத்தபடி பார்த்துவிட்டு, உங்களை சொல்லவில்லை அம்மா, அப்பாவின் அம்மாவை சொன்னேன் என்று சிரித்துக்கொண்டே முன்னறைக்கு வர அப்பா கோபாலன் உள்ளே வருவது தெரிந்தது. அப்பாவை கண்டதும் குடிக்க தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்துவிட்டு அவர் அருகில் அமர்ந்தாள். ஊரில் அனைவரும் நலமா என்று விசாரித்தபடி ராதா சிற்றுண்டி தட்டுடன் வந்தாள். ம், இதோ அம்மா ஏதோ பலகாரம் கொடுத்து விட்ட பின்னர் என்று ஒரு பையை மனைவியிடம் நீட்டினான். அதை வாங்கி கொண்டு மீரா, இரவு உணவு சப்பாத்தி குருமா செய்யட்டுமா என்று மகளை பார்த்து, சரியம்மா, உடை மாற்றி கொண்டு வந்து தோட்டத்தில் கொஞ்சம் சுத்தம் செய்ய வேண்டும், முடித்துவிட்டு வந்து காய்களை நறுக்கி தருகிறேன் என்று உள்ளே ஓடினாள். கோபாலன் முகவாட்டத்தை பார்த்து, என்ன ஆயிற்று, முகமே சரியில்லை என்றபடி கணவனின் அருகில் அமர்ந்தாள். நாம் நம் ஊருக்கு சென்று விடலாம் ராதா என்றார் கோபாலன். என்ன என்று திகைத்த ராதாவின் கணவனின் முகத்தை பார்த்து, இப்போது என்ன திடீர்னு, அங்கே ஏதும் பிரச்சனையா என்றாள் மெதுவாக. அம்மா அப்பாவிற்கு இப்பொழுது நாம் தேவை. தம்பியும் தனியாக போக திட்டமிருக்கிறான். தம்பியுடன் அம்மாவும் அப்பாவும் போக மாட்டார்கள். எனக்கு அப்பாவை பற்றி நன்றாக தெரியும். வயதான காலத்தில் அவர்கள் தனிமையில் விட என்னால் முடியாது என்று கோபாலன் சொல்ல அமைதியாய் அமர்ந்திருந்தாள் ராதா. அவர்கள் நம்மை ஏற்கவில்லைதான், அதற்காக அவர்கள் செய்ததை நாமும் செய்ய வேண்டுமா என்று மனைவியின் முகத்தை பார்த்தார். நான் அங்கு வர வேண்டும் என்று யாரேனும் கேட்டார்களா என்றாள் ராதா. கோபாலன் ஏதோ சொல்ல தொடங்கியவர் போ, மீரா வந்துவிட்டாள், பிறகு பேசலாம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார். மழை இப்போதுதான் ஓய்ந்திருக்கிறது. தோட்டத்திற்குள் போகாதே, காலையில் பார்த்து கொள்ளலாம், சமையலறையில் எனக்கு உதவி செய் என்றாள் ராதா. இரவு உணவிற்கு பிறகு மகள் உறங்கச் சென்றதும் கோபாலன் மீண்டும் தொடங்கினார். இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் ஏதேதோ நடந்துவிட்டது. அப்பாவின் ஆலையை வேறு யாரோ தான் பார்த்து கொள்கிறார்கள். தம்பி அப்பாவின் எந்த தொழிலும் ஆர்வம் காட்டுவதில்லை. இப்பொழுது தனியே வீடு கட்டி அங்கே குடிபுகப் போகிறான், அப்பாவின் விருப்பமின்றி. ராதா குழப்பமாய் பார்க்க, தம்பியும் தங்கை கணவனும் செய்யும் ஏற்றுமதி தொழில் மிகவும் சிறப்பாக செல்கிறதாம். அதை கவனிக்கவே நேரம் போதவில்லையாம். ஆலையை லீசுக்கு விட்டுவிட்டு மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்போதிருந்தே அப்பாவுக்கும் தம்பிக்கும் மனஸ்தாபம். அதன் விளைவுதான் தனி வீடு. இனி அம்மா அப்பா தனியே இருக்க வேண்டும். இருவரும் மிகவும் சோர்ந்திருக்கிறார்கள். உன்னை அப்பொழுது தள்ளி வைத்தேன், இப்பொழுது உன் தம்பி எங்களை தனியே விட்டு போகிறான் என்று அம்மா அழத் தொடங்கிவிட்டார்கள். நீங்கள் எங்களோடு வந்துவிடுங்கள் என்று சொல்லத்தான் நினைத்தேன். ஆனால் அதற்குள் இனியேனும் நீ என்னோடு இருப்பாயா என்று அம்மா கேட்கிறார்கள். நான் என்ன சொல்வேன் ராதா?
வீட்டு பெரியவர்களை பார்த்து கொள்ளும் கடமை பிள்ளைகளுக்கு இருக்கிறது. நான் மறுக்கவில்லை. உங்கள் தம்பி தங்கை எப்பொழுதும் உங்களை மதித்ததே இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் அப்பா என்னையும் என் பிள்ளைகளையும் அந்த வீட்டில் ஏற்பாரா என்றாள் ராதா. ராதாவின் கவலைக்கு காரணம் இருந்தது. இவர்களின் காதல் திருமணம் கோபாலன் வீட்டிற்கு பிடிக்கவில்லை. அதனால் அங்கே யாரும் இன்று வரை இவர்களிடம் அக்கறை காட்டியதில்லை. ராதாவிடம் இருந்த வெறுப்பு பிள்ளைகளிடமும் பாய்ந்தது. விடுமுறைகளில் தாத்தா பாட்டி வீட்டுக்கு செல்வது பிள்ளைகளுக்கு தண்டனையாய் தெரிந்தது. கோபாலனின் தம்பி தங்கை பிள்ளைகளும் கொஞ்சும் பாட்டி இவர்களுடன் பேசுவதே அபூர்வம். அத்தையும் சித்தியும் எப்போதும் இவர்களைத்தான் குறை கூறுவார்கள். பிள்ளைகளிடம் வருத்தம் தெரிய கோபாலன் தன் பெற்றோர் வீட்டுக்கு அவர்களை அனுப்புவதை ஒரேடியாக நிறுத்தினார். இப்படியாக விலகியிருந்த குடும்பம் இப்பொழுது அவர்களுடன் சென்று வசிப்பது எப்படி? ஏற்கனவே வேலையில் ஓய்வு பெற்றிருந்த கோபாலன் ஆரோக்கியம் குன்றியிருந்து அன்னையை பார்க்க அடிக்கடி சென்று வருவார். சில சமயம் ராதா சொல்வாள், அங்கே இவர்களை பெரிதாக யாரும் வரவேற்பதில்லை என்றாலும் பெற்றவர்களை ஒதுக்கி வைக்க கோபாலனுக்கு முடிந்ததில்லை. பெரிய குடும்பமாக இதுவரை இருந்தவர்கள் தனித்தனியே செல்வது கோபாலனின் பெற்றோருக்கு எவ்வளவு பெரிய வேதனை என்பதை உணர்ந்து ராதா அவர்களுடன் சென்று வசிக்க சம்மதித்தாள். அது மட்டுமின்றி அவளை வீட்டில் யாரும் ஏற்கவில்லை என்ற கவலை ராதாவுக்கு இன்று வரை இருந்தது. இனி அது மாறும் என்று நம்பினாள். இரண்டொரு மாதங்களில் அவர்கள் ஊருக்கு செல்வது என்று முடிவானது. செல்வதற்கு முன் பல ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருந்தது. ராதா வேலையை விட வேண்டியிருந்தது. பிள்ளைகளின் இருவரில் படிப்பு பாதிக்காமல் சிலது செய்ய வேண்டியிருந்தது. அவர்கள் வீட்டை நல்ல குடும்பத்திற்கு வாடகை விட யோசித்தனர். கோபாலனின் மகன் ஜீவன் சென்னையில் மேலாண்மை படித்து கொண்டிருந்தான். மாதம் ஒரு முறை வந்து செல்லும் அவனுக்கு எதுவும் மாற்ற தேவை இருக்கவில்லை. ஆனால் கோவை கல்லூரியில் இளநிலை இறுதியாண்டு மீராவிற்கு கல்லூரி விடுதியில் இடம் கிடைக்கவில்லை. பாதுகாப்பு கருதி தனியார் விடுதிகளில் சேர்க்க கோபாலன் விரும்பவில்லை. கோவையிலிருந்து மேட்டுப்பாளையம் அவ்வளவு தொலைவில்லையே. ஆம், அவர்கள் இப்பொழுது சொல்லவிருப்பது மேட்டுப்பாளையம். அதனால் ஏற்கனவே இறுதியாண்டில் மூன்று மாதங்கள் முடிந்திருந்த நிலையில் இனி தினமும் காலை ஒன்றரை மணி நேரம், மாலை ஒன்றரை மணி நேரம் பிரயாணம் மீராவுக்கு. இப்படியாக எல்லாம் முடிவானது. பாகம் ஒன்று முடிவடைந்தது. இரண்டாம்.